குறைய நினச்சி பயப்படும் நபரா நீங்கள்? குறைய நிறையா மாற்ற முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த கதையை கேளுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான ஒரு நாடு. அந்த நாட்டில் ஒரு ஓவியர் இருக்கார். இந்த ஓவியர் வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் சரி, எந்த விதமான நிலைகள் இருந்தாலும் அந்த படத்தை தத்ரூபமாக வரையக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஓவியர். இவருக்கு வந்து நிறைய ஓவியங்கள் வரைஞ்சாலும், ஓவியங்களில் பல கலைகளை கற்று தேர்ந்தவராக இருந்தாலும் இவரோட புகழ் அதிகமாக பரவலை. இருந்தாலும் இந்த ஓவியர் வந்து விடாமுயற்சியாக தனக்கு வரும் சி சந்தர்ப்பத்தை கூட தனக்கு சாதகமாக எப்படியாவது நம்ம வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கோட எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் சரி, அது சிறுசு பெருசு அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்காம எந்த மாதிரியான போட்டிகளாக இருந்தாலும் கலந்து கொள்வது இவரோட வழக்கம். ஆனால் இவரோட வாழ்நாள் வந்து ரொம்பவுமே வறுமையில் வாடிட்டுருக்காரு. எவ்வளோதான் நம்ம புகழ்பெற்ற ஓவியர்களாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காம இருக்கிற நேரத்தில் அவங்களோட திறமை வெளியில் வர்றது ரொம்பவுமே கஷ்டம் இல்லைங்களா? அது வந்து இந்த காலத்தும் கிடையாது, எந்த காலமாக இருந்தாலும் சரி இந்த பிரச்சனை காலம் தொன்று தொட்டு வழங்கி இது வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி, இவருக்கு எப்படி தன்னோட திறமையை வெளிக்காட்டுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அமையுது அப்படின்றது தான் இந்த கதையில் முக்கியமான இடம். இவர் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே தத்ரூபமாக வரைஞ்சாலும் இவருக்கு சரியான சந்தர்ப்பம் அமையாமல் இருக்கிறதுனால தன்னோட கிராமத்திலே தன்னோட வாழ்நாளை போக்கிட்டுருக்காரு. அப்போது அவங்க நாட்டில் இருந்த ஒரு அரசர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு போட்டி வச்சுருக்காரு. என்ன அப்படின்னா, தன்னை யார் வந்து ரொம்ப சிறப்பாக ஓவியம் வரைஞ்சி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பத்து மூட்டை பொற்காசுகள், அவரோட மனம் குளிர அந்த புகைப்படம் சாரி அந்த ஓவியம் இருந்தால், அதே அது எதிர்மாறாக இருந்தால் அவங்களுக்கு பத்து வருட சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பும் கொடுக்குறாங்க. இதை அறிஞ்சு ஒரு அந்த அரசவையில் வேலை செய்கிற ஒரு அமைச்சர் வந்து இந்த ஓவியருக்கு நெருங்கிய நண்பர். அதனால் தன்னோட நண்பரோட திறமையை பயன்படுத்திக்கிறதுக்கு தேவையான ஒரு சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்திக்க சொல்லி அந்த அமைச்சர் வந்து சொல்லுவார். சரி, இந்த ஓவியம் போட்டி எதுக்காக வந்தது அப்படின்னா, எல்லா அரசர்களும் தன்னோட ஐம்பதாவது வயதில் தன்னோட உருவப்படத்தை வரைகிறது அவர்களோட தொன்று தொட்டு வழக்கம். ஆனால் இவர் வந்து தன்னோட அறுபது வயது ஆகியும் அவர் படம் வரையாமல் இருந்தார். அந்த அரசவையில் இருந்த அமைச்சர்களும் புலவர்களும் கட்டாயத்தின் பேரில் வந்து அந்த புகைப்படம் அந்த ஓவியம் வரையப்படணும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வராரு. ஏன் வந்து இந்த அரசர் வந்து தன்னோட அறுபது வயது ஆனாலும் அந்த ஓவியம் வரையாமல் இருந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த அரசர் வந்து மிகப்பெரிய திறமையான ஒரு வேட்டையர். எங்கே வேட்டைக்கு போனாலும் கண்டிப்பாக வேட்டையாடும் பொருளோட திரும்பி வர பழக்கம்தான் இவருக்கு. அதனால் ஒரு முறை அவர் வேட்டையாடும் போது எதிர்பாராத ஒரு விபத்தில் தன்னோட இடதுபுற முகம் வந்து தீயால் கருகி ஒரு மாதிரி ஆயிருக்கும். அதை பார்க்கறதுக்கு அருவருப்பு தக்கதாக இருக்கும். அதே வலது காலில் ஒரு வெட்டுண்ட காயமும் இருக்கும். அதுவும் அவர் வேட்டையாடிய வீரத்தழும்பு தான் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறதுனால அவர் முகம் அவருக்கு வரைகிறதுல ஒரு விதமான பயம். சரி, நம்மளோட படத்தை வருங்கால சந்ததியர்கள் எப்படி எடுத்துப்பாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தால் அவர் வந்து தன்னோட உருவப்படத்தை ஓவியமாக வரையாமையே தள்ளி போட்டுட்டு வந்தார். அமைச்சர்களும் அவர்களோட புலவர்களும் வலுப்புறுத்தத்தின் காரணமாக இந்த ஓவிய போட்டியும் வைக்கப்பட்டது. அப்படி அந்த ஓவிய போட்டியில் தான் இந்த ஓவியரை கலந்துக்க சொல்லி அந்த நாட்டு அமைச்சர் வந்து சொல்லிட்டு போயிருப்பார். இவரும் கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்காரு. ஆனால் அந்த நாட்டை சேர்ந்த ஓவியர்கள் யாரும் அந்த போட்டியில் கலந்து கொள்ளவே இல்லை. ஏன் அப்படின்னா, அரசரோட முகமும் சரி அவரோட காலும் சரி ஒரு விதமான குறையோட இருக்குது. இந்த குறையோட நம்ம வரையணும் அப்படின்னா அது பார்க்க நல்லா இருக்காது. ஒருவேளை நம்ம வரைகிற ஓவியம் அரசருக்கு பிடிக்கலை, இல்லை அவரோட குறையை நம்ம சுட்டி காட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு இருக்கும்போது அவர் கண்டிப்பாக நம்மளுக்கு சிறை தண்டனை கொடுக்கறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஓவியம் வரையாமல் நம்ம பாதுகாத்துக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டில் இருந்த எந்த ஓவியர்களுமே அந்த போட்டியில் கலந்துக்கிறது இல்லை. ஆனால் இந்த ஓவியர் அந்த அரசரை பார்க்க போகிறாரு. போய் அவரை முழுமையாக பார்த்து அவரோட உருவம் படங்க வரையறதுக்கு மனதில் நிறுத்துறதுக்காக அரசரை பார்க்க போகிறாரு. அரசரையும் முழுமையாக பார்த்துட்டு அவர் வராரு. ஒரு மாத காலம் அவங்களுக்கு ஓவியம் வரைகிறதுக்கு வந்து கால இடைவெளியும் கொடுக்கப்பட்டது. ஒரு மாத காலம் முடியுது. அரண்மனைக்கு தன் வரைந்த ஓவியத்தோட வந்து சேர்றாரு. அந்த ஓவியத்தின் மேலே ஒரு திரை சீலை போத்தப்பட்டிருக்கு. எல்லாரும் நம்ம அரசரோட முகம் எப்படி இருக்குமோ, எந்த மாதிரி இவர் வரைஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியம். என்னடா இது என்னவா இருக்கும், அரசர் வந்து இது சந்தோஷமா ஏத்துப்பாரா, இல்லை அவருக்கு தண்டனை கொடுக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாருமே அரசவையில் கூடியிருக்காங்க. உடனே அரசரும் வந்து உங்கள் திரைசீலையை விளக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆணையும் கொடுக்குறாரு. அவரும் மெதுவாக அந்த திரைசீலையை விளக்குறாரு. பார்த்த உடனே அங்கிருந்த ஒட்டுமொத்த கண்களும் ஆச்சரியத்தில் விரிஞ்சு போய் நிற்குது. ஏன் அப்படின்னா அவ்வளோ அழகான ஒரு பிரமிப்புக்கு தக்க ஒரு ஓவியம். ஆனால் அவர் எதையும் கூட்டவும் இல்லை, குறைக்கவும் இல்லை. அவரோட முகம் எப்படி இருந்ததோ அப்படியே இருந்தது. எப்படின்னா, ஒரு குதிரையின் மேல் வேட்டையாடி வரும்போது அவரோட வலது பக்க முகம் மட்டும் தெரிஞ்சு இடது பக்க முகம் தெரியாம, நம்ம ஒரு பக்கம் குதிரை ஓட்டும் போது ஒரு பக்கம் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அதனால் அந்த தீயினால் சுட்ட அந்த புண்ணை மறைக்கிறதுக்காக வலது பக்கம் மட்டும் முகம் தெரிகிற மாதிரி, இடது பக்கம் அவர் முகம் மறைஞ்ச மாதிரியும், காலில் வெட்டுண்ட காயத்தை மறைக்கிறதுக்காக அவரோட காலில் ஒரு மானை வேட்டையாடி தன் கால் மேல் இழுத்து கொண்டு வர்ற மாதிரி ஒரு ஓவியத்தை வரைஞ்சிருக்கார். அதில் அவரோட முகமும் தெரியல, அவரோட காலும் தெரியல. முழுமையான ஒரு போர் வீரன் போல் காட்சியளிக்கிறார். அதை பார்த்த உடனே அரசருக்கு ஒரே ஆச்சரியம். இவ்வளோ அருமையான ஓவியமா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாரு. எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஓவியத்தை வரையணும் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரசர் கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த ஓவியர் பதில் சொல்கிறாரு. ஐயா, நான் உங்களை பார்த்த உடனே உங்களோட குறை என் கண்ணுக்கு தெரியல. நீங்கள் மிகப்பெரிய திறமையான ஒரு வேடர். உங்களோட திறமைக்கும் உங்களோட அறிவுக்கும் இதுதான் என் கண்ணில் பட்டது. இதை வந்து இப்படி தான் வரையணும் அப்படின்னு என் மனசாட்சி சொல்லுச்சு. அதன்படி தான் நான் வரைஞ்சி கொண்டு வந்திருக்கேன். உங்கள் முகத்தில் இருக்கிறதோ இல்லை காலில் பட்டிருக்கிறதோ வந்து நான் வெறி ஒரு குறையாகவே நான் வந்து பார்க்கல. அது உங்கள் வெற்றியின் திலகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க அவர் அந்த அரசருக்கு ஓவியர் சொல்லி முடிக்கிறாரு. அதை கேட்ட உடனே அரசருக்கு வந்து தன்னோட குறைய நம்ம எவ்வளோ பெரிய ஒரு சாபமாக நினச்சிக்கிட்டு பத்து வருட காலத்தை வீணாக நம்ம போக்கடிச்சிட்டுமே, நம்ம குறைன்றதை வந்து நம்ம வீரத்தோட அடையாளம் தான் அப்படின்றத நம்ம மறந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவர் உணர்றாரு. அப்புறம் அவருக்கு வந்து அவரோட நாட்டில் ஒரு குறு மண்டலத்தை பிரித்து அவருக்குன்னு அந்த மண்டலத்தையே அவருக்குன்னு பரிசாக கொடுக்குறாரு. அவர் தன் வாழ்நாட்டு வாழ்நாளுக்கே சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட அந்த ஓவியர் இப்போ அந்த குறுநிலம் மண்டலத்திற்கு அரசராகவும் முடிச்சூட்டினார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். அந்த குறையை நம்ம எப்படி நிறையா மாற்றிக்கணும் அப்படின்றத வந்து அவர் ஃபஸ்ட்டு யோசிக்கணும். மனிதன்கிட்ட குறை இல்லாதவன் யாருமே கிடையாது. உடலில் ஊனம் இருந்தால் தான் அவன் வந்து குறையா? மனதில் ஏகப்பட்ட குறைகளோடு பிறந்தவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி நினைக்கும் போது உங்கள் உடலில் ஏற்பட்ட குறை குறையல்ல, அந்த குறையையும் நம்ம நிறையாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்றது தான் இந்த கதையில் ரொம்ப அழகாகவே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. நன்றி, வணக்கம்.